Shanmugam bharani சீரியலில் நாளைக்கு ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண, நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. சண்முகம் வந்து கடுப்பில் வந்து இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அவங்களோட ஃப்ரெண்டு வந்து இது மாதிரி எல்லாரும் வந்து குறையெல்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க, இதை வந்து சரி செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சண்முகம் வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. அவன் யார் மேலே இருக்கிற கோவத்தை உங்கள் மேலே காட்டுறான். சரி முத்துப்பாண்டிக்கு தயவு செஞ்சு கால் பண்ணிடுங்க, இல்லாட்டி பரணி உங்களையும் திட்ட போகிறாரு சண்முகம்னு சொன்னோன்னே முத்துப்பாண்டிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. நினச்சேன் அப்படின்னு சொல்லி பெட்ரூமில் வந்து பெட்டில் உட்காந்துக்கிட்டே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டி ஃபோனை எடுத்து பேசுனா பாண்டியம்மா போனாங்களா இல்லையான்னு சொல்லி கேட்பாப்லையே, என்னால் பதில் சொல்லி சமாளிக்க முடியாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது பக்கத்தில் திரும்பி பார்க்குறாங்க. அதே பெட்டில் இன்னொரு முனையில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம எசக்கி பெட்ஷீட்லாம் மடித்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. உங்கள் அண்ணன் பேசுகிறாங்க, ஏதாவது பேசி சமாளி. என்னது ஏதாவது பேசி சமாளிக்கணுமா? பாண்டியம்மாவை பற்றி தான் பேசுவாங்க. ஐயோ அண்ணங்கிட்டலாம் என்னால் திட்டு வாங்க முடியாது. ஏய் நீயாவது தங்கச்சிடி, நான் திட்டு வாங்கினா ரொம்ப அசிங்கமாக இருக்கும், அதுக்காக தான் வந்து உன்னை பேச சொல்கிறேன், ஏதாவது சொல்லி சமாளி. என்னத்தை சொல்லி நான் சமாளிக்கிறது அப்படின்னு எசக்கி வந்து கேட்டோன்னே, ஏய் நான் தூங்குறேன்னு சொல்லு, இல்லை ஃபோனை வந்து எங்கேயோ மறந்து வச்சுட்டு வெளியே போயிட்டேன்னு சொல்லு, அச்சச்சோ அப்படின்னு சொல்லும்போது ஃபோன் வந்து கட் ஆகிடுது. அப்பாடாங்கிற மாதிரி எசைக்கு வந்து பெருமூச்சு விட்றாங்க. இப்போ திருப்பி கால் பண்ண போறியா இல்லையா? ஏய் அவன் தான் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான்ல, பின்ன நான் அங்கே போய் நானாக வந்து கால் அட்டன் பண்ண முடியும், ஃபோன் பண்ண போறியா இல்லையான்னு சண்முகம் வந்து கத்தனோன்னே திருப்பி வந்து காலை வந்து பண்ணுறாங்க. நம்ம பரணி ஒன்றை காலை வந்து அட்டன் பண்ணிடுறாங்க. எசக்கி லவுட் ஸ்பீக்கரில் போட்டு பேசுகிறாங்க ரெண்டு பேருமே. ஒரு பக்கம் பரணியும் சரி, இந்த பக்கம் எசக்கியும் சரி. சொல்லு பரணி எப்படி இருக்க? அதெல்லாம் இருக்கட்டும், பாண்டி ஃபோனில் என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க? முத்துப்பாண்டி வந்து தூங்குறேங்கிற மாதிரி சைலண்ட்டாக வந்து சொல்கிறாங்க. உடனே எசக்கி வந்து அவர் தூங்கிக்கிட்டு இருக்கார். என்னது பகல்லையே வந்து அண்ணன் வந்து தூங்குறாப்லையா? சரி அதெல்லாம் இருக்கட்டும், பாண்டி அம்மாவுக்கு என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்டோன்னே அதுவாடி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஃப்ளாஷ்பேக் சீனை வந்து காட்டுறாங்க. அந்த இடத்துல பாண்டியம்மா வந்து பைய எடுத்துகிட்டு அப்படியே வந்து வாசலில் வந்து வைக்கிறாங்க. நீங்களாக போயிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும், பரவாயில்ல நீங்களே ஒரு நல்ல முடிவுக்கு வந்தீங்களே, அது வரைக்கும் சந்தோஷங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல ஒட்டுமொத்த குடும்பமும். நான் வந்து என் தம்பி சொன்னால் மட்டும்தான் போவேன், மாட்டுக்கு ஒரு சூடு மனுஷனுக்கு ஒரு சொல்லுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீ வந்து பேசுகிறதே வந்து கேட்க மாட்டேங்கிறியே, மரியாதையாக இங்கேருந்து போ, நாங்கள் உன்னை தூக்கி கொண்டு போய் வாசலில் வச்சா நல்லா இருக்காதுன்னு சிவபாலனும் அந்த இடத்துல முத்துப்பாண்டியும் மாஸ் பண்ணுறப்ப, தம்பி நான் போயிட போகிறேன், நான் போனேன்னா நீயும் என் பின்னாடியே வந்து உள்ளே வந்து உட்காந்துக்கணும் பார்த்துக்க அப்படின்னு சொல்லும்போது, ஏய் நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, போகணுன்னா போக வேண்டியதானே, அண்ணன் தம்பிங்கிற மாதிரி அந்த இடத்துல என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்க, தம்பி வந்து சொன்னாதான் நான் போவேன், தம்பி என்னடா வருவியா மாட்டியா, இப்போ நான் எங்கே போவேன்னு உனக்கே தெரியும்ல அப்படின்னு சொல்லும்போது அமைதியாக வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி. உடனே ஓ மௌனம் சம்மதத்துக்கா, சரி நான் போகிறேன், என்ன பண்ண முடியும், உன் தலையெழுத்தை மாற்ற முடியுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பெட்டி எடுத்துகிட்டு போகலான் இருக்கிறப்ப, அக்கா நீ எங்கேயும் போகக்கூடாது, என் கூட என் வீட்டில் தான் இருக்கணும், உனக்கு இல்லாத உரிமையா இந்த வீட்டில் யார் உன்னை வெளியில் போக சொல்ல முடியும், நான் இருக்கேன், சவுந்தரபாண்டி ரொம்ப அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்க, தப்பு மேலே தப்பு பண்ணிக்கிட்டு இருக்க, நானும் சண்முகமும் சேர்ந்தா என்ன ஆகும் தெரியும்ல அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்து ஆவேசமாக கேட்குறாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து உன்னையும் உங்கள் அக்காவையும் சும்மா விட மாட்டோம்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு கோச்சிக்கிட்டு வந்து போகிறாங்க. ஏங்க செம்மையாக வந்து தப்பு பண்ணிட்டீங்க பாருங்க, உங்கள் கதி என்ன ஆக போகுதுன்னு. அக்கா என்றானா உள்ளே வச்சிருவேன்னு சொல்கிறா, அவங்க என்றானா என்னை வந்து அடிச்சிருவேன்னு சொல்கிறாங்க. ரெண்டுத்துல எது பெருசு? அடி வாங்குறது தான் கம்மி. அதனால தான் அவங்கள பகச்சிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரிக்கா நீ உள்ளே போ, வந்த காரியம் சிறப்பாக நடந்து போச்சுல்ல அப்படின்னு சொல்லும்போது, அப்போனா முத்துப்பாண்டியை நம்பினது 10 பைசா கூட பிரயோஜனம் இல்லை, அவன் என்ன பெரிய அதிகாரின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்ட ஆரம்பிச்சிடறாங்க. ஏல அவ்வளோதான் சொல்லுவேங்கிற மாதிரி எசைக்கு வந்து அந்த இடத்துல வந்து சண்முகத்தை வந்து திட்டுறாங்க. என்ன அண்ணன் ஓவரா பேசிகிட்டு இருக்கு, என் வீட்டுக்காரரை வந்து கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்கா, யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது, அவ்வளோதான் சொல்லுவேன் பரணி, சொல்லி வை உன் வீட்டுக்காரன்ட்ட அப்படின்னு சொல்லி சண்முகத்தை வந்து கண்ணாமண்ணா திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. முத்துப்பாண்டி வந்து மூக்கு மேலே விரல வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னது நமக்காக வந்து அண்ணனையே வந்து வெளுத்தெடுக்கிறா, இது மாதிரி அண்ணன் தங்கச்சிக்கு முன்னாடி நம்மளாம் நிற்க முடியுமா? இதுவே நான் இப்படியெல்லாம் பேசுனா எசைக்கு வந்து என்ன நல்லா திட்டுவா, நல்ல வேலை செம்மையாக கோத்து விட்டாச்சு, நம்ம பார்த்து ரசிக்க வேண்டியதாங்கிற மாதிரி முத்துப்பாண்டி வந்து அழகாக உட்காந்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மாமாவை பற்றி பேசும்போது பார்த்து பேசணும், மதிப்பு மரியாதை ரொம்ப முக்கியம். ஏதாவது ஏசுனாப்புல ஃபோனை கட் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிட்டாங்க. ஆமாம், இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, அன்பு பாசம்லாம் இருக்குது. ஆனால் முத்துப்பாண்டியை நம்பினது 10 பைசா கூட பிரயோஜனம் இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, ஏய் அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ ஒத்துமையாக இருக்காங்க, அதை நினச்சி நீ சந்தோஷப்பட மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமாம் பொல்லாத சந்தோஷம், எனக்கு முதல்ல பாண்டியம்மா வந்து வீட்டை விட்டு போகணும், இல்லைன்னு வச்சுக்கேன் ஏதாவது ஒன்று பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணோம், எசக்கிக்கும் முத்துப்பாண்டிக்கும் பின்னாடி ஏதாவது பிரச்சனை பண்ணியிருந்தானே நான் வந்து மல்லு கட்டிக்கிட்டு இருக்கேன், இதை கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு திட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னதோ நடக்கிறது தான் நடக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் முத்துப்பாண்டியும் எசக்கியும் வந்து டைரெக்டாக வந்து வீட்டுக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து, என்னடி பொசுக்குன்னு உங்கள் அண்ணனையே வந்து திட்டுற, பொண்டாட்டினா புருஷனை விட்டு கொடுக்கக்கூடாது, புருஷன்னா பொண்டாட்டியை விட்டு கொடுக்கக்கூடாது, தேங்க்ஸுங்கிற மாதிரி சொன்னோன்னே எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருதுங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே வீட்டில் வந்து எல்லாரும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க சண்முகம் வீட்டில். அப்போன்னு பார்த்து முன்னாடி வந்து நின்னோன்னே, ஆமாம் பெரிய அதிகாரின்னு தான் நினப்பு, ஆனால் ஒரு சின்ன காரியத்தை கூட நிறைவேற்ற முடியாமல் போயிடுச்சு. ஏல நான் அப்பயே ஃபோன்லேயே சொல்லிட்டேன் என் புருஷனை ஏசுற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாதுன்னு, ஜாட மாதிரியா திட்டிக்கிட்டு இருக்க, என்னண்ணே உன் வீட்டுக்கு வந்துட்டோங்கிறனால இப்படியெல்லாம் பேசுறியாங்கிற மாதிரி சண்முகத்தை வந்து திட்டுறாங்க அந்த இடத்துல எசக்கி. செம மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஏன்டா இதெல்லாம் உனக்கு தேவையா, என்ன பண்ணுறது, அவள் என்ன மாதிரியே வளர்ந்துட்டா, அதனால தான் அவளும் என்ன இப்படி கண்ணாமண்ணான்னு திட்டிக்கிட்டு இருக்கா, வாங்கன்னு கூப்பிட போறியா இல்லையா, நீ வந்து வெங்கடேசன் மட்டும் கூப்பிடுன்னு சொல்லி ரத்னா கிட்ட பேசுனல்ல, இப்போ இவரை கூப்பிடாட்டா என்ன குறைஞ்சு போடுவியா, சரி வாங்கங்கிற மாதிரி சொல்கிறப்ப எவ்வளவோ மல்லு கட்டினார் தெரியுமா அண்ணனும் தம்பியும் சேர்ந்து. கடைசியில் வந்து பெட்டி படிக்கெல்லாம் எடுத்துகிட்டு வாசல் வரைக்கும் வந்துட்டாங்க. கடைசியில் சவுந்தரபாண்டி என்ன நினச்சார் ஏது நினச்சான்னு தெரில, இந்த பொண்ணு ஏதோ ஒன்று சொன்னிச்சு நம்ம பாண்டியம்மாவும், பதிலுக்கு அவர் என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் தர்ம சங்கடத்தில் இருந்தப்ப நீ வீட்டிலேயே தங்குங்கிற மாதிரி சொல்லிட்டாப்புல. அதுக்கப்புறம் என் புருஷன் வந்து என்ன செய்ய முடியும், இதான் நடந்துச்சுங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதெல்லாம் விடுனே, இன்னைக்கு நீ சாப்பிட்டு தான் போகணும், என்ன சமைக்கட்டும் அப்படின்னு சொல்லும்போது பருப்பு உருண்டை குழம்பு வந்து வச்சா எனக்கு ரொம்பவே பிடிக்கும்னு அந்த இடத்துல வந்து முத்துப்பாண்டிக்காக வந்து பரணி வந்து சமைக்கிறாங்க. அண்ணன் இன்னைக்கு நானும் சமைக்கிறேன், உனக்கு என்ன வேணும்? எனக்கு காரக்குழம்பு நீ வெய்மா, அது மட்டும் இல்லாமல் அதுவும் மொச்சக்கொட்டை காரக்குழம்பு தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி நான்வெஜ் டிஷ்ஷும் 2-3 டிஷ்ஷும் வந்து சொல்லிடுறாங்க. சரி சமைச்சிட்றோம் தூள், வேற என்ன வேணுங்கிற மாதிரி முத்துப்பாண்டி கிட்ட பரணி வந்து கேட்டோன்னே, எனக்கு எலுமிச்சம்பழம் ரசம் வேணுமா, அவ்வளோதானே செஞ்சுட்டா போச்சு. சண்முகத்தோட ஃப்ரெண்டு கிட்ட வந்து கேட்குறாங்க, அண்ணா உங்களுக்கு என்ன வேணும்? இவங்க 2 பேரோட டிஷ்ஷை வந்து கேட்டாலே வந்து வாழை இலை நிறையா வரும் போல இருக்குது, எல்லாத்துலேயும் ஒவ்வொரு கரண்டியும் வந்து வச்சாலே அதுவே சாப்பிட முடியாதுங்கிற மாதிரி கியூட்டாக அழகாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரின்னு கிச்சனில் வந்து எல்லாத்தையும் வந்து சமைச்சிக்கிட்டு இருக்கிறப்ப காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும், முத்துப்பாண்டிக்கு, சண்முகத்துக்கு, அப்புறம் சண்முகத்தோட ஃப்ரெண்டு செல்லக்கணிக்குன்னு எல்லாருக்கும் காஃபி எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து எனக்கு ரெண்டே ரெண்டு அப்பளம் மட்டும் இலையில வச்சிட சொல்லிவிடு உங்கள் அக்கா கிட்டங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல சண்முகத்தோட நண்பன். அப்பன்னு பார்த்து, ஏலே வீட்டில் எல்லாரும் ஒத்துமையாக உட்காந்து சமைக்கிறோம், விருந்து ஏற்பாடு பண்ண போகிறோம், வாழை இலையில சாப்பிட்டா நல்லா இருக்காது, 2 வெள்ளித்தட்டு பரன் மேலே இருக்குல்ல அதை முதல்ல எடு. ஏய் பரன் மேலே இருக்குது, ஆனால் அது எங்கே இருக்குன்னு தெரியாது, அதை வச்சு வந்து 2-3 வருஷம் இருக்கும், ஏ அதிலெல்லாம் சாப்பிட முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. வெள்ளித்தட்டு தானே, அதெல்லாம் சுத்தம் பண்ணால் சூப்பராக தான் இருக்கும், நீ எடுக்கிற வழியை பாருன்னொன்னே இப்போ அது வேறையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மேலே ஏறி பார்க்குறாங்க. ரொம்ப ஒசரமாக இருக்குது போல இருக்குது, 8 அடி உயரத்தில். அது வந்து நம்ம சண்முகத்துக்கு வந்து எட்டவே இல்லை. ஏன்பா அதான் இங்கே தான் வேலை எதுவும் பார்க்கக்கூடாதுன்ட்டாங்களே, வெள்ளித்தட்டு எடுக்கிறது தான் இப்போதைக்கு வேலையா, நீ ஸ்டூல் எடுத்துருவான்னொன்னே முத்துப்பாண்டி வராங்க அந்த இடத்துல. நான் தான் எடுக்கிறேங்கிறேன்ல, ஏன்பா? அதுக்கப்புறம் எசக்கி வந்து மாப்பிள்ளையை எப்படி வேலை வாங்கலாம்னு சொல்லி எனக்கு வந்து பாடம் எடுப்பா, இதெல்லாம் எனக்கு தேவையாங்கிற மாதிரி கேட்குறாங்க. நீ தான் ஹைட்டு கம்மியாக இருக்க, நான் உயரமாக இருக்கேன், 8 அடி தானே, நான் கை தூக்குனா 8 அடிக்கு மேலே வரும்னு சொல்லிட்டு அப்படியே எடுக்க பார்க்குறாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்படியே எடுக்கும்போது வந்து முத்துப்பாண்டி கையில் வந்து இது மாதிரி ஆயிடுச்சு போல இருக்குது, என்ன ஆச்சுப்பா பார்த்து எடுக்க மாட்டியான்னு சொல்லி அந்த இடத்துல முத்துப்பாண்டிக்கும் நம்ம சண்முகத்துக்கும் சின்னதாக ஒரு பாண்டிங் சீன் மாதிரி காட்டுறாங்க. எசக்கி இது பார்த்தோன்னே வந்து ஏற்கனவே சண்முகத்தை கண்ணா அப்படின்னு திட்டினாங்க. இந்த சீன் பார்த்ததுக்கு அப்புறமேட்டு எசக்கி வந்து எப்படி திட்ட போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் நாளைக்கான எபிசோட்.